வணக்கம். வரும் சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று தமிழக வெற்றி கழகம், நம்ம வெற்றி கழகம், உங்கள் வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போட போகும் பத்து கோடி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கேட்டோன்னு சிரிப்பீங்களே, எல்லாரும் கிடையாது. சில பேர் சந்தோஷப்படுவீங்க, சில பேர் சிரிப்பீங்க. இது மாதிரி பத்து கோடி இல்லை, அஞ்சு கோடியே இன்னும் அப்படி தான் இருக்குது ஓட்டு ஐடி. சொல்ல வரேன், எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாதுல்ல. இப்போ அஞ்சு கோடி பேரும் ஒரே மாதிரியா? இப்போ நான் நினைக்கிறேனே, தமிழை வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடணும், ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். எல்லாரும் அப்படி, எல்லாருன்னா எல்லாரும் இல்லை, என்ன மாதிரி நினைக்கிற ஆளுங்க இருக்குது, கோடி கணக்கில் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. அப்புறம் என்னன்னா, திமுகன்ற தீய சக்தி எவ்வளோ பாவத்தை பண்ணாலும், எவ்வளோ குற்றத்தை பண்ணாலும், முதுகில் குத்தினாலும், காலை வாரி விட்டாலும், அடித்தாலும், உதைச்சாலும், கொத்தடிமை ஆக்கினாலும், அந்த தீய சக்தி, அந்த அசிங்கம், அந்த அருவருப்பு, அந்த திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சில பேர் சொல்கிறாங்க. சிந்திக்க மாட்டேங்கிறாங்க, யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க யாருன்னு அவங்களுக்கே தெரியல. உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம். முதல்ல நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? மானம் ரோசம் சூடு சொரணை. தமிழன், தமிழக வெற்றி கழகம் வாழ்க.